போட்டவனா ஒரு ஆண் குட்டி தர்றேன் உனக்கு போட்ட குட்டி வேணுமா இப்பதான் நாய் தவி இருக்கு மிஸ்டர் கரட்டாந்தி முண்ட அடே கிரகம் கிரகத்தோட சேரும்னு பார்த்தேன் நீ ஏய் ஹலோ ப்ரோ அந்த பிள்ளை நான் ஆம்பளடா முண்ட மிஸ்டர் கழுத்திருப்பேன் கோழி அந்த பிள்ளைய நீங்க லைன் பண்ணிக்கங்க ஆ நான் லைன் பண்ணப்புறம் ஒண்ணே

அம்பாள் எலும்பு முறிவு அம்பாள் எலும்பு முறிவா இல்லை அண்ணனுக்கு அடிதான் போல கவுனியை முறிச்சில்ல அதுக்கு வந்திருக்குது சரி அம்பாள் எலும்பு முறிவு வைத்திய சாலை தர்பார் காம்ப்ளெக்ஸ் நத்தம் மருத்துவர் பி மணி எம் கே ராதாகிருஷ்ணன் அன்பாளையத்துக்காக அயனித்து ஒன்றும் அவனிடம் அடி வாங்கி சாகும் மருதங்க மணிக்கு அவர்களுக்கு நூற்றி ஒன்றும் கொடுத்திருக்கிறார் அம்பாள் எலும்பு முறிவு எனக்கு அன்பளிப்பு தராத அந்த எலும்பு முறிவு அவர்களுக்கு நன்றி என்ன செய்ய போற எழுதாதான் படிக்கிறான்டா எவ்வளவு எழுதி இருக்குது ஆமா பாசி பாசி பங்குனி அது என்னை எழுதியிருக்காங்களோ த வாசிங்க மிஸ்டர் இரும்பு இதெல்லாம் எடுத்து எழுதியிருக்காருங்க தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே பெரிய அம்பாள் எங்க தட்டு அதனா மோட்டரா அவன் தன்னால் முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு கப்புளையும் கிடைக்காம அலையுறியா நீ போயிடாத சாக்கிய ஏ தீர் சுத்தி பண்ணிடேன் இந்த கப்புளையும் ஓசுடேன் நான் சொல்லிட்டேன் அதை

அப்ப நான் வாங்கி கொடுத்த காராச்சேவ கக்கு நான் வாங்கி கொடுத்த மிச்சர கக்கு சாரி ராங் நம்பர் உன்னை சொல்ல சொல்ல நான் பொழப்பேன் அவன சொல்ல கூடாது ஹலோ மருதமணி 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 என்ற அவர் ரெண்டு அடி சேத்தாடி உள்ளுக்கு வந்து தவத்தாத நடிக்கறானடா ஏ மருதமணி நீங்க ஏ அவ எத்தனை அடி அடிக்கு நீ ஒரு அடி அடி நான் உனக்கு அடிச்சுறேன் அந்த கப்ளிங்னா என்ன கப்ளிங்னா தெரியாதா அப்படினா என்ன

சிங்கினா சிங்கி அடியா சிரிச்சா நெத்தி அடியா கும்மி வளைஞ்சு கும்மிச்சு வளைஞ்சு கும்மிடியா சிரிச்சா சிங்கி அடி சிரிச்சா நெத்தியடி

சாண்டா போது பக்கட்ட மெதுவா கொண்டு வரேன் உங்கட்ட மனல்ல அள்ளும் போது வர ரெண்டு பக்கட்டும் தலையாம் பாரு இப்படி انا அசந்தறாதான் கரம் சாப்

கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க வல்ல கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க வல்ல

எப்போ நாடாத்து வந்திருல மாமா அதனால அந்த வேலை பார்க்க தேவையான ஏன்னா கை வேலை வேணாம் கை வேலையெல்லாம் மம்முட்டிய நீ அந்த வழியமா பாப்ப குளிய தோண்டி மூ இங்கும் மூண்டுறது ஏ உஷாருண்ணா உஷாரு ஓரம் ஜாரம் உஷாரு உஷாருண்ணா உஷாரு ஓரம்

இருந்ததுமஸ் மயிருமலை <laughs> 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 ஆளு யாரு வர்றாங்களான் எனக்கு வேலை அதுதான் நீங்க செய்யணும் ஆள் பார்க்கணும் இல்லைன்னா சப்பளம் தர மாட்டேன் ரெண்டாயிரம் ரூபா ஆள் பாக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா

நீ அங்க வந்து இது பண்ணுவியா என்ன செய்யணும் எனக்கு வர காப்பி போட்டு வருவியா எனக்கு தொண்டை கட்டம் இது கட்டம் அனிதா மூணு அஞ்சு குனிஞ்சுக்கிறியா நீரோட்டம் பாத்துக்கற

உங்க அம்மாவை பார்த்துட்டு தான் வந்து அவங்க அம்மாவை பார்த்தது மட்டும் இல்ல உங்க அம்மாவை பார்த்துட்டு பொண்ணு கட்ட வந்த ஆண்டை நானே உங்க ஆத்தாட்ட வந்த நீ காத்தாட்ட வந்தியா பொண்ணு கட்டே இந்த அம்பிக்கு அப்புறம் அப்புறம் நாத்தாட்ட எதுக்கு போவாங்க